இந்த வாரத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் செய்தி தொகுப்பாக இங்கே.
3 கோடி ஏழைகளுக்கு இலவச வீடு, பாஜக தேர்தல் அறிக்கை. மக்களவைத் தேர்தலையொட்டி பாஜகவின் தேர்தல் அறிக்கையை 14ஆம் தேதி பிரதமர் மோடி வெளியிட்டார். நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம் கொண்டுவரப்படும். அனைத்து வீடுகளுக்கும் குழாய் மூலம் சமையல் கேஸ் விநியோகம் செய்யப்படும். 3 கோடி ஏழை குடும்பங்களுக்கு இலவச கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். 80 கோடி பேருக்கு ரேஷனில் இலவச அரிசி இன்னும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் உள்ளிட்ட அம்சங்கள் பாஜக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. தாம்பரத்தில் ரூபாய் 4 கோடி கைப்பற்றப்பட்ட விவகாரம். நயினார் நாகேந்திரனுக்கு போலீஸ் சம்மன். தாம்பரம் ரயில் நிலையத்தில் கடந்த வாரம் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் ஹோட்டல் ஊழியர்கள் உள்ளிட்ட மூவரிடம் ரூபாய் 3.99 கோடி பணம் கைப்பற்றப்பட்டது. தொடர்ந்து நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டல் உள்ளிட்ட இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை நடத்தினர். அப்போது சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள பாஜக பிரமுகருக்கு சொந்தமான உணவு விடுதியிலிருந்து ரூபாய் 1.10 லட்சம் ரொக்கத்தை கைப்பற்றினர். இந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட பணம் தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராகும்படி நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் மாநகர காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. சுற்றுலா பயணியாக விண்வெளிக்கு பறக்கும் முதல் இந்தியர் கோபிச்சந்த். ப்ளூ ஆரிஜின் எனும் விண்வெளி நிறுவனம் நியூ ஷெஃபர்ட் 25 என்ற திட்டத்தின் கீழ் 6 பேரை விண்வெளிக்கு சுற்றுலா அனுப்புகிறது. இதில் ஆந்திர இளைஞரான கோபிச்சந்தும் இடம்பெற்றுள்ளார். விஜயவாடாவில் பிறந்து வளர்ந்த கோபிச்சந்த் தற்போது அமெரிக்காவில் விமானியாக பணியாற்றி வருகிறார். மேலும் இவர் அட்லாண்டாவில் உள்ள பிரிசர்வ் லைஃப் கார்ப் என்ற நிறுவனத்தின் இணை நிறுவனர் ஆவார். இந்த பயணத்தின் மூலம் சுற்றுலா பயணியாக விண்வெளிக்கு செல்லும் முதல் இந்தியர் என்ற பெருமையை கோபிச்சந்த் பெறவுள்ளார். இவர்கள் விண்வெளிக்கு சுற்றுலா செல்லும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும். காங்கிரஸில் சீட் இல்லை, மத்திய அரசு பணியில் மீண்டும் சேர பெண் துணை ஆட்சியர் விண்ணப்பம். மத்திய பிரதேச மாநிலம் சத்தார்பூர் மாவட்டத்தில் துணை ஆட்சியராக பணிபுரிந்தவர் நிஷா பாங்க்ரே. கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலின் போது இவர் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸில் சேர்ந்தார். ஆனால் உறுதியளித்தபடி நிஷாவுக்கு தேர்தலில் போட்டியிட காங்கிரஸ் கட்சி வாய்ப்பளிக்கவில்லை. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தலில் அவருக்கு சீட் வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போதும் காங்கிரஸ் கைவிரித்துவிட்டது. சீட்டுக்கு பதிலாக செய்தி தொடர்பாளர் பதவியை நிஷாவுக்கு வழங்கியது காங்கிரஸ். இதை ஏற்க மறுத்த நிஷா மீண்டும் அரசு பணியில் இணைய விண்ணப்பித்துள்ளார்.
லக்னோவுக்கு எதிரான ஆட்டம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி. IPL cricket league போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கும் இடையிலான லீக் ஆட்டம் கொல்கத்தாவில் ஈடன் கார்டன் மைதானத்தில் 14ஆம் தேதி நடைபெற்றது. முதலில் விளையாடிய லக்னோ அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்புக்கு 161 ரன்கள் எடுத்தது. பின்னர் விளையாடிய கொல்கத்தா அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக சுனில் நரேனும் பிலிப் சால்ட்டும் களமிறங்கினர். வழக்கம் போலவே அதிரடியாக விளையாட முயற்சித்த சுனில் நரேன் 6 பந்துகளில் 6 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். இறுதியில் 15.4 ஓவர்களில் 2 விக்கெட் இழப்புக்கு 162 ரன்களை எடுத்து கொல்கத்தா அணி வெற்றி பெற்றது. 2026 தேர்தலில் நானும் போட்டி, விஷால் திடீர் அறிவிப்பு. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தமிழ் திரைப்பட பத்திரிகையாளர்கள் சங்கம் நடத்திய விழாவில் கலந்து கொண்ட நடிகர் விஷால், அரசியலுக்கு வருவீர்களா என்று என்னை கேட்கிறார்கள். விஷால் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற கேள்வி இருக்கும். இங்கு எதுவும் சரியாக இல்லாததால் தான் நான் அரசியலுக்கு வருகிறேன். OTTயில் அனைத்து தரப்பு படங்களையும் மக்கள் பார்த்து விடுகிறார்கள். அவர்களை ஏமாற்ற முடியாது. அதே போலத்தான் 2024 சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடுபவர்களின் பட்டியலும் இருக்கும். அந்த பட்டியலில் மக்கள் தேர்ந்தெடுக்க பலர் இருப்பார்கள். அதில் நானும் இருப்பேன். தனியாகத்தான் போட்டியிடுவேன். மற்ற விவரங்களை நேரம் வரும்போது அறிவிப்பேன் என்றார். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை வீச்சு, 5 மணி நேரம் தொடர் தாக்குதல். இஸ்ரேல் மீது ஈரான் 14ஆம் தேதி காலை சுமார் 300 ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் குண்டுகளை வீசியது. சுமார் 5 மணி நேரம் நடந்த இந்த தாக்குதலில் 99% நடுவானில் இடைமறித்து அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய படைகள் அழித்தன. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவினால் அமெரிக்க ராணுவ முகாம்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அளித்த பேட்டியில், ஈரான் வீசிய குண்டுகளை நாங்கள் இடைமறித்து அழித்தோம், இந்த போரில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று தெரிவித்துள்ளார். ஜூம் மீட்டிங்கில் ஆபாச படங்கள், தமிழிசை காவல் ஆணையரிடம் புகார். தென்சென்னை தொகுதியில் பாஜக வேட்பாளராக களத்தில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜன் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்போரிடம் 14ஆம் தேதி ஜூம் மீட்டிங் வழியாக பேசி ஆதரவு திரட்டினார். இதில் 200க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட நிலையில் மீட்டிங் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே அடுத்தடுத்து ஆபாச படங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டன. இதனால் ஜூம் மீட்டிங்கில் இருந்த அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைந்து ஆஃப்லைனுக்கு போனார்கள். இதையடுத்து ஆபாச படங்களை பதிவேற்றம் செய்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காவல் ஆணையர் அலுவலகத்தில் தமிழிசை புகார் அளித்தார். சோகம், முன்னாள் அமைச்சர் இந்திரகுமாரி காலமானார். கடந்த 1991-96ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா அமைச்சரவையில் சமூக நலத்துறை அமைச்சராக பதவி வகித்தவர் இந்திரகுமாரி. பின்னர் அவர் அதிமுகவிலிருந்து விலகி 2006இல் திமுகவில் இணைந்தார். திமுகவில் அவர் இலக்கிய அணியின் தலைவராக பதவி வகித்து வந்தார். சில காலமாகவே உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருந்த இந்திரகுமாரி இதய கோளாறு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் 15ஆம் தேதி இரவு காலமானார். மோடியின் கேரண்டி போலி கேரண்டி, காங்கிரசின் கேரண்டி பக்கா கேரண்டி, கார்கே.
புதுச்சேரி தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு பேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வழங்குவேன் என வாக்குறுதி அளித்த மோடி மக்களை ஏமாற்றி வருகிறார். மோடி ஆட்சியில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் வேலைவாய்ப்பு பெறும் வகையில் பயிற்சி அளிக்கப்பட்டு ஆண்டுக்கு ரூபாய் 1 லட்சம் வழங்குவதாக சோனியா, ராகுல் தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஓராண்டில் 30 லட்சம் வேலைவாய்ப்புகள் தரப்படும். மோடியின் கேரண்டி அனைத்தும் போலி கேரண்டி, நோ கேரண்டி. காங்கிரசின் கேரண்டி அனைத்தும் பக்கா கேரண்டி என்றார். விஐபிக்கள் இனி விர்ருன்னு போக முடியாது. ரத்தாகிறது சுங்க கட்டண சலுகை. தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், ஆளுநர்கள், நீதிபதிகள், போலீஸ் மற்றும் உயர் அதிகாரிகளின் வாகனங்களுக்கு சுங்க கட்டண சலுகை வழங்கப்படுகிறது. ஆனால் இனிமேல் அனைவரும் கட்டணம் செலுத்தியே தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வகையில் விதிமுறைகளில் திருத்தம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் முடிந்து புதிய ஆட்சி பொறுப்பேற்றவுடன் சுங்கச்சாவடிகளில் விஐபிகளுக்கான கட்டண சலுகையை ரத்து செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. சத்தீஸ்கரில் துப்பாக்கிச் சண்டை, 29 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொலை. சத்தீஸ்கர் மாநிலத்தின் பஸ்தர், பிஜப்பூர், தண்டேவாடா, கான்கர் உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் மாவோயிஸ்ட் அச்சுறுத்தல் உள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு இந்த 10 மாவட்டங்களில் தீவிர பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் 16ஆம் தேதி மதியம் கான்கர் மாவட்டத்தின் பினகுண்டா கிராமத்தின் வனப்பகுதியில் மாவோயிஸ்டுகளுக்கும் எல்லை பாதுகாப்பு படையினருக்கும் இடையில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் மாவோயிஸ்ட் இயக்க தலைவர் சங்கர் ராவ் உள்ளிட்ட 29 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தமிழர்களை செல்லா காசாக்க பாஜக முயற்சி, முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. முதல்வர் mkstalin 16ஆம் தேதி வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்துக்கு ஏற்பட போகும் பாரதூரமான பாதகம் தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் இந்திய நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் எண்ணிக்கையை உயர்த்துவதாகும். இது தமிழகம் உட்பட மக்கள் தொகையை சிறப்பாக கட்டுப்படுத்திய மாநிலங்களை தண்டிக்க போட்டுள்ள அச்சாரம். மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சிறப்பாக கடைபிடித்துள்ள மாநிலங்களுக்கு மக்களவை தொகுதிகளை குறைத்து தண்டனையும், கடைபிடிக்காத மாநிலங்களுக்கு இருமடங்காக தொகுதிகளை உயர்த்துவதும் என்ன நியாயம்? தமிழகத்தின் கோரிக்கைகளை, உரிமை குரலை இப்போதே மோடி அரசு மதிப்பதில்லை. இதில் மக்களவையில் நமது பிரதிநிதித்துவம் மேலும் குறைந்தால் தமிழர்களை பாஜக அரசு செல்லா காசாக்கிவிடும் என்று எச்சரித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு படம், ராகவா லாரன்ஸ் முயற்சி. நடிகர் ராகவா லாரன்ஸின் கை கொடுக்கும் கை மாற்றுத்திறனாளிகள் குழுவினர் பங்கேற்ற சாகச நிகழ்வு 16ஆம் தேதி நடத்தப்பட்டது. அப்போது பேசிய நடிகர் ராகவா லாரன்ஸ், சில காலமாக இந்த குழுவினருக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதே என கவலைப்பட்டேன். அப்போதுதான் மல்லர் கம்பம் கற்றுக்கொள்கிறோம் என்கிறார்கள். கற்றுக்கொண்டு அசத்துகிறார்கள். இவர்கள் வாடகை செலுத்தக்கூட கஷ்டப்படுகிறார்கள். அதனால் விழாக்களில் தெரிந்த நிகழ்ச்சிகளில் இவர்களுக்கு வாய்ப்பு வழங்குங்கள். இந்த கலை இவர்களை வாழ வைக்கும். இவர்கள் அனைவருக்கும் நான் ஸ்கூட்டி வழங்குகிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு படமும் எடுக்க இருக்கிறேன். அந்த வருமானத்தில் வீடு கட்டி கொடுக்க இருக்கிறேன் என்றார். விஜய் படத்தில் விஜயகாந்த் AI தொழில்நுட்பத்தில் நடிக்க வைக்கும் முயற்சி.
விஜய் நடிக்கும் the greatest of all time படத்தை வெங்கட் பிரபு இயக்கி வருகிறார். இதில் மோகன், பிரபுதேவா, பிரசாந்த், மீனாட்சி சௌத்ரி உட்பட பலர் நடிக்கின்றனர். AGS நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். இதன் படப்பிடிப்பு இப்போது ரஷ்யாவில் நடந்து வருகிறது. இந்த படத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் விஜயகாந்தை நடிக்க வைக்க உள்ளனர். இதற்கு பிரேமலதா விஜயகாந்தும் ஒப்புதல் அளித்திருக்கிறார். பாஜகவுக்கு 150 இடங்கள்தான். rahulgandhi, Akhilesh Yadav ஆரூடம். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் rahulgandhiயும் சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவும் உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் 17ஆம் தேதி கூட்டாக பிரச்சாரம் செய்தனர். அப்போது பேசிய ராகுல், உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் சமாஜ்வாதி இடையிலான கூட்டணி பலம் வாய்ந்ததாக உள்ளது. இந்த தேர்தலில் இரு கட்சிகளும் அதிக தொகுதிகளில் வெற்றி பெறும். பிற மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு பெருகி வருவதால் மத்தியில் ஆளும் பாஜக 150 தொகுதிகளை கூட தாண்டாது என்றார். 2014இல் நம்பிக்கை, 2019இல் உறுதியான உணர்வு, 2024இல் உத்தரவாதம். பிரதமர் மோடி பேச்சு. பிரதமர் மோடி 17ஆம் தேதி அசாம் மாநிலம் நல்பாரியில் நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பேசினார். அப்போது அவர், இன்று நாடு முழுவதும் பிரதமர் மோடியின் உத்தரவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மோடியின் உத்தரவாதத்துக்கு வடகிழக்கு மாநிலங்களே சாட்சியாக உள்ளன. காங்கிரஸ் கட்சியால் வடகிழக்கு மாநிலங்களுக்கு பிரச்சனைகளை மட்டுமே கொடுக்க முடிந்தது. 60 ஆண்டுகளில் காங்கிரஸ் செய்ய முடியாததை நாங்கள் 10 ஆண்டுகளில் செய்தோம். 2014இல் நம்பிக்கையையும் 2019இல் உறுதியான உணர்வையும் கொண்டு வந்தேன். 2024ஆம் ஆண்டு உத்தரவாதத்தை கொண்டு வருகிறேன். இது மோடியின் உத்தரவாதம் என்றார். இசை உலகில் மும்மூர்த்திகள் மட்டுமே அனைவருக்கும் மேலானவர்கள். இளையராஜா வழக்கில் நீதிபதிகள் கருத்து. தான் இசையமைத்துள்ள 4500 பாடல்களை எக்கோ மற்றும் அகி நிறுவனங்கள் பயன்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த வழக்கு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது இளையராஜா தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சதீஷ் பராசரன், இளையராஜா எல்லோருக்கும் மேலானவர், இசை உலகில் அவர் கடவுளுக்கு அடுத்தபடியாக பார்க்கப்படுகிறார் என்று பதிலளித்திருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கு 17ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் இளையராஜா தரப்பில் இசை உலகில் அவர் எல்லோருக்கும் மேலானவர் என கூறப்பட்டது. எங்களை பொறுத்தமட்டில் இசை உலகில் மும்மூர்த்திகளான முத்துசாமி தீட்சிதர், தியாகராஜர், ஷியாமா சாஸ்திரி ஆகிய மூவர் மட்டுமே அனைவருக்கும் மேலானவர்கள். இவர்கள் மட்டுமே தங்களை அனைவருக்கும் மேலானவர்கள் என கூறிக்கொள்ள முடியும். தவிர அவர்களைப் போல இளையராஜா கூற முடியாது என கருத்து தெரிவித்தனர். ஜாமீன் பெறுவதற்காகவே இனிப்பு சாப்பிடுகிறார், கெஜ்ரிவால் மீது அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மது கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சர்க்கரையின் அளவு ஏற்ற இறக்கமாக இருப்பதால் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் தனது வழக்கமான மருத்துவரை அணுக அனுமதி கோரி கெஜ்ரிவால் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். சிறப்பு நீதிமன்ற நீதிபதி காவேரி பவேஜா முன்பு 18ஆம் தேதி இந்த மனு விசாரணைக்கு வந்தது. அமலாக்கத்துறை தரப்பில் அரவிந்த் கெஜ்ரிவால் டைப் 2 நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். அப்படியிருந்தும் அதிக சர்க்கரை உள்ள உணவுகளை அவர் உட்கொள்கிறார். மருத்துவ அறிக்கையை காரணம் காட்டி ஜாமீன் பெறுவதற்காகவே அவர் இதுபோன்ற செயலில் ஈடுபடுகிறார் என தெரிவிக்கப்பட்டது.
அண்ணாமலை தோற்று விடுவாரா? விரலை வெட்டி கொண்ட கடலூர் பாஜக நிர்வாகி. கடலூர் மாவட்ட பாஜக நிர்வாகியான துறையூர் ராமலிங்கம் கோவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக தலைவர் அண்ணாமலைக்காக தேர்தல் பணிகளை கவனித்து வந்தார். பிரச்சாரம் முடிவுக்கு வந்த நாளில் அண்ணாமலை ஜெயிக்க வாய்ப்பில்லை என்று யாரோ ஒருவர் சொன்னதை கேட்டு ஆவேசமான ராமலிங்கம் தனது இடது கை ஆள்காட்டி விரலை வெட்டி கொண்டார். உடனடியாக அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதால் அறுவை சிகிச்சையின் மூலம் அவருக்கு மீண்டும் விரல் ஒட்ட வைக்கப்பட்டது. இது தொடர்பாக வீடியோவில் பேசியிருக்கும் ராமலிங்கம், கண்டிப்பாக அண்ணாமலை வெற்றி பெறுவார். மோடி தலைமையிலான பாஜக கூட்டணி 400 இடங்களில் வெற்றி பெறும். மக்கள் ஒரு விரல் புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
அமைதியாக நடந்தது முதல்கட்ட தேர்தல். தமிழகத்தில் 69.46% வாக்குப்பதிவு. மக்களவைத் தேர்தலில் முதற்கட்டமாக தமிழகத்தின் 39 தொகுதிகள், புதுச்சேரி தொகுதி உட்பட நாடு முழுவதும் 21 மாநிலங்களில் உள்ள 102 தொகுதிகளில் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. தமிழகத்தில் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலும் நேற்று நடந்தது. தமிழகத்தின் 39 தொகுதிகளில் 950 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். தமிழகத்தின் 39 தொகுதிகளிலும் 69.46% விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் 64.54% வாக்குகள் பதிவாகின. அதிகபட்சமாக தருமபுரியில் 81.48% குறைந்தபட்சமாக வடசென்னையில் 60.13% வாக்குகள் பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் 78.57% வாக்குகள் பதிவானது.
கோவையில் 1 லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கம், பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. கோவை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட அங்கப்பா பள்ளி வாக்குச்சாவடி மையத்துக்கு வாக்களிக்க வந்த பலரும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த கோவை தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அங்கு வந்து வாக்காளர்களின் பெயர் இல்லாதது குறித்து அங்கு இருந்தவர்களிடம் கேட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவை தொகுதியில் பல இடங்களில் பாரம்பரியமாக பாஜகவுக்கு வாக்களித்து வருபவர்களுக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் பெரிய அளவில் திட்டமிட்டு கோவையில் சுமார் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் பெயர்களை இவ்வாறு நீக்கியுள்ளனர். இதில் அரசியல் தலையீடு இருக்கிறதா என்ற சந்தேகம் உள்ளது என தெரிவித்தார். மணிப்பூரில் துப்பாக்கிச்சூடு, வாக்குச்சாவடிகளை கைப்பற்ற முயற்சி. இன கலவரத்துக்கு பிறகு ஓரளவுக்கு இயல்புக்கு திரும்பியிருக்கும் மணிப்பூரில் உள் மணிப்பூர், வெளி மணிப்பூர் என 2 மக்களவை தொகுதிகள் உள்ளன. இதில் உள் மணிப்பூர் தொகுதியில் முழுமையாகவும் வெளி மணிப்பூர் தொகுதியில் 15 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் 19ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. அப்போது மணிப்பூர் பள்ளத்தாக்கில் வாக்குச்சாவடிகளுக்கு அருகே 2 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடந்தன. கிழக்கு இம்பாலில் உள்ள ஒரு வாக்குச்சாவடியில் ஆயுதமேந்திய ஒருவர் துப்பாக்கியால் சுட்டதில் 65 வயது முதியவர் காயமடைந்தார். அந்த வாக்குச்சாவடி சேதப்படுத்தப்பட்டு ஆவணங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேபோல் விஷ்ணுபூர் மாவட்டத்தில் உள்ள தவன்போக்பி என்ற இடத்திலும் மற்றொரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்தது.
சேலம் சோகம். வாக்குச்சாவடியில் மயங்கி விழுந்து 2 முதியவர்கள் உயிரிழப்பு. மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவின் போது சேலம் தொகுதிக்குட்பட்ட பழைய சூரமங்கல வாக்குச்சாவடி மையத்தில் 69 வயதான பழனிசாமி என்பவர் வாக்களிப்பதற்காக வரிசையில் காத்திருந்தார். அப்போது திடீரென மயங்கி விழுந்த அவர் உயிரிழந்தார். இதேபோல் கெங்கவல்லி அருகே உள்ள செந்தாரப்பட்டி வாக்குச்சாவடியில் 77 வயதான சின்ன பொண்ணு என்பவர் நேற்று வாக்களிக்க வந்தார். அவரது கையில் மைக் வைக்கப்பட்ட நிலையில் திடீரென அவர் மயங்கி விழுந்தார். உடனடியாக அவர் அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அதற்கு முன்னதாகவே அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். தொடங்கியது கள்ளழகர் திருவிழா. 23ஆம் தேதி அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம். மதுரை கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழா 19ஆம் தேதி தொடங்கியது. இத்திருவிழா 28ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. முதல் நாள் திருவிழாவில் தோளுக்கினியான் பல்லக்கில் சிறப்பு அலங்காரத்தில் சுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளினார். 21ஆம் தேதி கொண்டப்ப நாயக்கர் மண்டபத்திலிருந்து சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் திருக்கோலத்தில் மதுரைக்கு புறப்படுகிறார். 22ஆம் தேதி 3 மாவடியில் எதிர் சேவை நடைபெறும். அன்று இரவு தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவிலில் கள்ளழகர் தங்குகிறார். 23இல் கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் அதிகாலை 5:51 மணிக்கு மேல் 6:10 மணிக்குள் வைகை ஆற்றில் எழுந்தருள்கிறார். தேர்தல் முடிந்த பிறகும் நடத்தை விதிகள் தொடர்வது உரிமை மீறல். ப. சிதம்பரம் பளிச் கருத்து. மக்களவைத் தேர்தலுக்காக வாக்காளர்களுக்கு பணம், பரிசு பொருட்கள் விநியோகிப்பதை தடுக்க ஆங்காங்கே வாகன சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதனால் பொதுமக்களும் வணிகர்களும் பெரிதும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஜூன் 4ஆம் தேதி வரை இந்த நடவடிக்கைகள் தொடரும். இந்த நிலையில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் தனது எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு பிறகு மாதிரி நடத்தை விதிகளின் கீழ் கட்டுப்பாடுகள் தொடர்வது அபத்தமானது. இது குடிமக்களின் உரிமைகளை மீறுவதாகும். தேர்தலுக்கு பிறகு இந்த கட்டுப்பாடுகள் என்ன நோக்கத்துக்காக தொடர்கிறது? ஏதேனும் சந்தேகத்துக்குரிய நோக்கம் இருந்தால் தேர்தல் ஆணையம் தேர்தலுக்கு பிறகு சுமார் 7 நாட்களுக்கு கட்டுப்பாடுகளை தொடரலாம். ஆனால் ஜூன் 4ஆம் தேதி வரை தொடர்வது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார்.